Praise Lord. Hallelujah, hallelujah. கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. Praise Lord. இன்று பார்க்கும்போது ஒரு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு முக்கிய நிகழ்வு நம்ம வேலூர் மாவட்டத்தில் கிரைஸ்ட் டிவி தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக சிறப்பாக கர்த்தருடைய ஊழியத்தையும் சுவிசேஷ செய்தியையும் அநேக ஜெபங்களையும் ஆராதனைகளையும் அனல் மூட்டும் செய்திகளையும் செய்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறது. இதில் நான்காவது ஆண்டு நிறைவடைந்து ஐந்தாவது ஆண்டில் கிரைஸ்ட் டிவி அடி அடியெடுத்து வைத்திருக்கிறது. அதற்காக நாம் ஜெபித்துக் கொள்ளலாம். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த வேலூர் மாவட்டத்திற்கு அந்த தேவதூதன் தேவதூதர்களில் ஒரு கூட்ட தேவதூதர் கர்த்தருடைய வார்த்தையை செய்தியை கொண்டு வருவதும் கொண்டு செல்வதும் இருப்பது போல இந்த கிரைஸ்ட் டிவி இந்த கிரைஸ்ட் டிவி சேனல் கர்த்தருடைய வார்த்தையை, உண்மையான வார்த்தைகளை, உண்மையான ஆராதனையை, உண்மையான பிரசங்கத்தை, சுவிசேஷங்களை மக்களுக்கு கொண்டு செல்வதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதற்காக நீங்கள் தொடர்ந்து இந்த கிரைஸ்ட் டிவிக்காகவும் அதை நடத்துகிற கேப்ரியல் ஐயா குடும்பங்களுக்காகவும் அந்த டீமுக்காகவும் அவருடன் பணியாற்றுகிற கேமராமேன், மற்ற இந்த கிரைஸ்ட் டிவி முழு குடும்பத்துக்கும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நம் தொடர்ந்து கண்களை மூடி ஜெபிக்கலாம். Praise Lord. நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நீர் நல்லவர், வல்லவர், போதுமானவர், இரக்கம் செய்கிறவர், அனைத்தையும் காண்கிறவர் தகப்பனே. பூமி எங்கும் உம்முடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. அதற்காக நன்றி ஐயா. தகப்பனே, இந்த நாள இந்த நாளை ஆசீர்வதியும். இந்த நாளிலே அப்பா இந்த கிரைஸ்ட் டிவி குடும்பத்துக்காக அந்த டீமுக்காக ஜெபிக்கிறோம். இதில் பணியாற்றுகிற ஒவ்வொரு நபர்களையும் ஒவ்வொரு ஆத்மாவையும் தேவன் ஆசீர்வதித்து உம்முடைய நாம மகிமைப்படும்படியாய், உம்முடைய வேத வசனங்கள் சத்தியங்கள் வெளிப்படும்படியாய் பயன்படுத்தி கொண்டிருக்கீங்க. அதற்காக நன்றி. இதற்கான பொருளாதார தேவைகள், பண தேவைகள், உடல் உழைப்புகள், மனித ஒத்தாசைகள் எல்லாவற்றையும் என் தேவன் அளவில்லாமல் பெற்றுத்தரும்படியாய் ஜெபிக்கிறேன். நீரே ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise Lord. Hallelujah, hallelujah. Praise Lord. நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளலாம். Praise Lord. ஹல்லேலூயா. எல்லாம் உற்சாகமாக இருங்க. கர்த்தர் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார், அவர் ஜீவனுள்ளவராயிருக்கிறார், அவர் சர்வ வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. பிரைஸ் லார்ட். எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் முதல் வசனம். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுதல் நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. இந்த வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது நல்லது என்ற வார்த்தையை பார்க்கிறோம், இரண்டாவது இன்பம் என்ற வார்த்தையை பார்க்கிறோம், மூன்றாவது துதித்தல் என்ற வார்த்தையை பார்க்கிறோம், நான்காவது ஏற்றது என்ற வார்த்தையை நாம பார்க்கிறோம். Praise Lord. அதில் கொஞ்சம் விலக்கி பார்க்கணும்னா, நல்லது என்றால் நல்லது என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. அப்போ பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அவர் நல்லவராய் இருக்கிறபடியினால அவர் பூமி எங்கும் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஹல்லேலூயா. பாருங்க, அவர் நல்லவர். அவர் நல்லவராய் இருக்கிறபடினால அவர் அசுத்தங்களை ஓட்டும்படியாய் அவர் நன்மை செய்தார். அவர் நன்மை செய்தார்னா இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் தீமைகள் இருந்தது, வியாதிகள் இருந்தது, பிசாசுகள் இருந்தது, வறுமைகள் இருந்தது, மரணங்கள் இருந்தது, பகைகள் இருந்தது, பாவங்கள் இருந்தது, சாபங்கள் இருந்தது இருந்தது. இவை எல்லாவற்றையும் சரி செய்யும்படியாய், இது எல்லாவற்றையும் தீர்க்கும்படியாய், இது எல்லாவற்றையும் ஓட்டும்படியாய் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமி எங்கும் நல்லது நல்ல நல்லதை செய்யும்படியாய் நன்மை செய்கிறவராய் பூமி எங்கும் சுற்றி திரிந்தார். ஹல்லேலூயா. அதனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நல்லவராய் இருக்கிறார். இரண்டாவது பார்க்கும்போது இன்பம் என்ற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உனக்கும் எனக்கும் நமக்கும் இன்பம் எதுவென்று சொன்னால் ஜெபிப்பது ஒரு இன்பமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஜெபிப்பது ஒரு இன்பமாய் இருக்கிறது. தேவனை ஆராதிப்பது ஒரு இன்பமாய் இருக்கிறது. கர்த்தரை பாடுவது ஒரு இன்பமாய் இருக்கிறது. பாருங்க, மனுஷ பிரகாரமாக உலக பிரகாரமாக இருந்தால் கூட நம்ம காலையிலிருந்து காலை கடன்களை முடிச்சுட்டாகணும். காலையிலேருந்து ப்ரெஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு நல்லா பவுடர் கிவுடர் போட்டு மேக்கப் பண்ணிட்டு அழகாக இருந்தால் தான் அந்த நாள் நமக்கு புத்துணர்ச்சியாக இருக்க முடியும். ஹல்லேலூயா. ஸோ இதை பண்ணாமல், ப்ரெஷ் பண்ணாமல், குளிக்காமல், ஒரு வேளை நம்ம சரீரத்தை சரி பண்ணாமல் இருந்துட்டா அந்த நாள் கொஞ்சம் அப்படியே ஒரு டல்லாக இருக்கும், ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கும். அது போல தான் அப்போது அந்த நாள் இன்பமாக இராது உலக பிரகாரமாக பார்க்கும் பொழுது. ஆனாலும் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட நாம, தேவனை தரித்து கொண்ட நாம, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது நமக்கு இன்பமாக இருக்கிறது. தேவனை துதிப்பது இன்பமாய் இருக்கிறது. கர்த்தரை பாடுவதும் வேத வசனங்களை படிப்பதும் நமக்கு இன்பமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, முதலாவது நல்லது, கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார், அவர் நமக்குள் இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது இன்பமாய் இருக்கிறது. அப்போ பாருங்க, இதெல்லாம் செய்யும்போது நமக்கு இன்பமாய் இருக்கிறது. அல்லேலூயா. இவர்கள் எல்லாம் செய்யும்போது நமக்கு இன்பமாய் இருக்கிறது. கர்த்தரை இதை பார்த்து சந்தோஷப்படுகிறார். என் பிள்ளை பாடுது, என் பிள்ளை என்னை ஆராதனை பண்ணுது, என் பிள்ளை என்னிடத்துல பேசி ஜெபிக்கிறது என்று தேவன் இதில் சந்தோஷப்படுவார். அல்லேலூயா. என் பிள்ளை ஆராதிக்குது, என் பிள்ளை என்னை தேடி வந்துடுச்சு, வசனத்தை தேடி வந்துடுச்சு, பாடலில் என்னை தேடுது, ஆராதனையில் என்னை தேடுது, வேத வசனங்களை வாஞ்சியாக இருக்கிறது என்று தேவன் சந்தோஷப்படுவார். தேவன் சந்தோஷப்படுவார். நமக்கு அது இன்பமாய் இருக்கிறது. அல்லேலூயா. இயேசுவின் வார்த்தை தேனினும் மதுரமான வார்த்தை எது என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தையாக இருக்கிறது. அல்லேலூயா. தேனை சாப்பிடுங்கள், அது நல்லதாக இருக்கிறது. அல்லேலூயா. இயேசுவின் வார்த்தை தான் தேனாக இருக்கிறது. இந்த வேதத்தில் உள்ள வார்த்தைகள் தான் தேனாக இருக்கிறபடினால நாம் அனுதினம் இந்த தேனை உட்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, உலக பிரகாரமாக நாம் பார்க்கும்போது நம்ம விரும்பி சாப்பிடுகிற பழங்களும் பழங்களும் பெரிய பெரிய பழமாக இருக்குது, நல்லா ஆப்பிளும் இருக்குது. பல பழங்கள் இன்னைக்கு கெமிக்கல்னால நிறைந்து நல்லதாக இருக்க வேண்டிய பழங்கள், நல்லதாய் நமக்கு இருக்க வேண்டிய பழங்கள் கெட்டதாய் போய்விட்டது. அல்லேலூயா. அதனால் இந்த உலகத்தில் ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறபடினால, கர்த்தருடைய வார்த்தை நல்ல வார்த்தையாக இருக்கிறபடினால அவர் அது ஆவியை உயிர்ப்பிக்கிறது. ஆவியை உயிர்ப்பிக்கிற வார்த்தையாக இருக்கிறதுனால அந்த வார்த்தையை தேனை சாப்பிடுங்கள், அது உனக்கு இன்பமாய் இருக்கும், அது நல்லது. தேனை சாப்பிடு, அது நல்லது. தேன் என்பது கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒப்பாய் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒப்பாய் இருக்கிறது. பாருங்க, இந்த வசனத்தில் பாருங்க, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்றில் கர்த்தரை துதிங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுவது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்குது. பாருங்க, இப்படி நல்லதை பற்றி பார்த்தோம், இன்பத்தை பற்றி பார்த்தோம், சந்தோஷத்தை பற்றி பார்த்தோம். இதெல்லாம் நம்ம நல்லது, இன்பம், சந்தோஷம்னு இருக்கும்போது நம்ம எதிராளியான சாத்தான், அல்லேலூயா, பார்த்துன்னு சும்மா இருப்பானா? ஒருபோதும் இருக்க மாட்டான். சில பிரச்சனைகளை, கவலைகளை, பாடுகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். ஸோ அவனை நம்மளை விரட்டணும்னா, பிசாசை நம்ம துரத்தணும்னா, பிசா பிசாசை நம்ம விட்டு துரத்தணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஏற்ற காரியத்தை செய்ய வேண்டும். அல்லேலூயா. அவனுக்கு ஏற்ற காரியத்தை நம்ம செய்ய வேண்டும். அவனுக்கு ஏற்ற காரியம் என்னன்னா, துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். துதிக்கிறது தான் நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. துதி தான் நமக்கு வல்லமையாக இருக்கிறது. பாருங்க, பவுலும் சீலாவையும் அநேக அடிகள் அடித்து, அவர்கள் அநேக அடிகள் அடித்து, ஏதோ நம்ம பாஷையில் சொல்ல போனோன்னா அவருக்கு என்ன அடி அடிச்சிருக்காங்க? தர்ம அடி சொல்லுவோம். அந்த தர்ம அடி அநேக அடிகளை அடித்து வஸ்திரங்களை கிழித்து அவர்களை தொழுமரத்தில் தலைகீழாக கட்டிவிட்டார்கள். ஆனாலும் அந்த இடத்துல என்ன செய்ய முடியும் அவர்களால்? ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை தான். ஆனாலும் அவர்கள் கர்த்தரிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடினால, தேவனுடைய நாமத்தை அவர்கள் தரித்து இருக்கிறபடினால, அவர்கள் முதலாவது ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடி ஆராதித்தார்கள். ஹல்லேலூயா. பின்பாடு அதன் பிறகு நடந்த காரியங்கள் பலத்த காரியமாய் இருக்கிறது. இரும்பு தாழ்பாள்கள், சங்கிலிகள், கதவுகள் எல்லாம் பிளக்கப்பட்டது, எல்லாம் தகர்க்கப்பட்டது. ஹல்லேலூயா. இதுதாங்க துதிதான். பிசாசை விரட்டுறதுக்கு ஏற்ற ஒரு ஆயுதம் எதுவென்று சொன்னால் வேத வசனமாக இருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கிறது, கர்த்தருடைய பேசுகிற ஜெபமாக இருக்கிறது, தேவனை துதிக்கிற ஆராதனையாக இருக்கிறபடியினால அவனை அவனை துரத்துவதற்கு ஏற்றது எல்லா காரியத்தையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னும் ஒரு வசனத்தை நாம் பார்க்கலாம். சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி ஏழாம் சங்கீதம் முதல் வசனம். அல்லேலூயா. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். இந்த உலகத்தில் நல்லவர் என்று சொன்னால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளதுங்க. என்றும்னா என்னங்க? நேற்று, இன்று, நாளை, எல்லா திசையிலும், எல்லா காலத்திலும், எல்லா மணி நேரத்திலும் அவர் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நல்லவராய் இருக்கிறபடியினால அவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நல்லவராய் இருக்கிறபடியினால நம்மோடு இருக்கிறார். சொல்வது புரியுதுங்களா? நாம் பாவியாய் இருந்தாலும் நம்மை பரிசுத்தம்படியா பரிசுத்தம் படுத்தும்படியாய் அவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அவருடைய கிருபை இல்லாமல் நம்ம ஒரு நாளும் நன்றாய் வாழ்ந்து விட முடியாது. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை இல்லாமல் ஒருபொழுதும் நம்ம நன்றாய் வாழ்ந்து விட முடியாது. பாருங்க, எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ மரணங்கள், எத்தனையோ விபத்துகள் கடந்த ஒரு ஐந்து ஆண்டு நான்கு ஆண்டுகளில் அநேக வியாதிகள், கொரோனா வியாதிகள், நம்மோடு பேசியிருந்த, முகமுகமாய் பேசியிருந்த, ரத்தம் சதையுமாய் பேசியிருந்த மனிதர்களை இன்க்ளூடிங் சில ஊழியக்காரர்களையும் சில நேரங்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நம்ம என்னன்னு பார்த்தா, இந்த கொரோனா காலகட்டத்தில் அநேக மரணங்கள் நடந்துச்சு. வியாதியில் அநேக மரணங்கள், விபத்தில் அநேக மரணங்கள். அந்த அப்படியே அப்படி ரோடு ரோடில் நம்ம போக்குவரத்தில் வாகனத்தில் போகும்போது சில சில பேனர்கள்னாலும் சில போஸ்டர்கள்னாலும் சில மரணங்களை சந்திருக்கிற காட்சியை நம்ம பார்த்துருப்போம். அப்போ தான் நம்ம பதறி போயிடுவோம், ஐயோ இந்த நிலைமை ஆயிடுச்சே, இவருக்கு இந்த நிலைமை, இவருக்கு இப்படி ஆயிடுச்சேன்ட்டு. பாருங்க, இவ்வளோ பிரச்சனையிலும் இவ்வளவு தீமையான நாட்களிலும் இவ்வளவு கண்ணீரை கண்ணீர் கவலையிலும் வியாதிகளிலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னையும் என்னையும் நிற்க வைத்து ஹல்லேலூயா. இருப்பது கர்த்தருடைய கிருபையா இருக்கிறது. அதனால தான் வேதவசனம் அப்படியா இருக்கிறது. ஆண்டவரே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபையா இருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, அவர் கிருபை எவ்வளோ பெருதுங்க. தகுதி இல்லாதவருக்கு ஈன்றப்படுகிறது தான் கிருபையா இருக்கிறது. பரலோக தேவன் மனு குலத்தில் பாவத்தில் தள்ளப்பட்ட சாபத்தில் இருக்கிற நாம, அடிமைத்தனத்தில் இருக்கிற நாம, அவர் அன்பு நம்மை தேடி வந்தது. அது ஒரு பெரிய கிருபையா இருக்கிறது. ஹல்லேலூயா. Praise Lord. அது ஒரு பெரிய கிருபையா இருக்கிறபடியினால பாருங்க, அதுதான் இந்த காலத்தில் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து அந்த வசனத்தை பாடி அந்த வசனத்தை நம்ம படித்து இந்த செய்தியை முடிக்கலாம். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவன் கீர்த்தனம் பண்ணுவது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றுமா ஏற்றதுமா இருக்கிறது. ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. கண்களை மூடி. நல்ல பிதாவே, எங்களை அதிகமாய் நேசிக்கிறவரே, வானத்துக்கும் பூமிக்கும் தேவாதி தேவனே, உமக்கு நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, மறுபடியுமாய் தகப்பனே, இந்த கிரைஸ்ட் டிவி சேனலுக்காக நாங்கள் வருகிறோம். இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும், பொருளாதார தேவைகளை ஆசீர்வதியும், பண தேவைகளை சந்திங்க தகப்பனே. நன்றி ராஜா. அப்பா, ஒரு கூட்ட தேவ தூதர்கள் உம்முடைய வார்த்தையை கொண்டு வந்து மக்களுக்கு சொல்வது போல, உம்முடைய வார்த்தையை கொண்டு வந்து அப்பா கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு செல்வதும் கொண்டு வருவதும் போல அப்பா இந்த சேல இந்த சேனலை கிரைஸ்ட் டிவியை பயன்படுத்தி கொண்டிருக்கீங்க. கேப்ரியல் ஐயா குடும்பத்தை பயன்படுத்தியிருக்கீங்க. அதற்காக நன்றி தகப்பனே. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து ஆளுகை செய்யுங்க. இந்த செய்தியை கேட்கின்ற அநேக மக்கள் தேவனுடைய பிரசன்னம் இறங்குவதாக, அவருடைய அன்பு வெளிப்படுவதாக, உம்முடைய அன்பு வெளிப்படுவதாக அவருக்கு ஆளுகை செய்யுங்க, பலப்படுத்துங்க. நசரேயனாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. Praise Lord.